உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம சுக்கிர பயிற்சியை பத்தி பார்க்கிறோம். இந்த சுக்கிர பயிற்சி ஆப்பட்டது டிசம்பர் மாதத்தில் 2 தடவை நடக்குது. ஒன்று டிசம்பர் 2ஆம் தேதி நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது டிசம்பர் 28ஆம் தேதி இந்த சுக்கிர பயிற்சி நடக்குது. இந்த சுக்கிர பயிற்சியுடைய முடிவாகப்பட்டது ஜனவரி மாதம் 28, 2025. அப்போ இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது மகரத்திலிருந்து பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வராங்க. இப்படி கும்பத்துக்கு வரும் சுக்கிர பகவான் துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போகிறார்? துலாம் ராசியுடைய அதிபதி சுக்கிர பகவான் தான். நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கிறேன், ஒரு ராசியுடைய அதிபதியோ லக்னத்துடைய அதிபதியோ ஃபர்ஸ்ட் அவங்க நல்லா இருக்கணும். அவங்க நல்லா இருந்தா தான் மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் ராசிநாதன் நல்லா இருந்தா தான் நாம வளர முடியும், நாம நினைச்சதை சாதிக்க முடியும், நாம சம்பாதிக்க முடியும். அப்ப உங்களுடைய ராசிநாதன் துலாம் ராசிக்குரிய ராசிநாதன் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் லக்னத்துக்கு 5ஆம் இடத்தில் சனி பகவானோடு இணைந்து சூப்பரா இருக்கிறாங்க. அப்போ ஒரு ராசிநாதன் சுக்கிர பகவான் திரிகோணஸ்தானமான 1, 5, 9 இந்த 3 ஸ்தானத்துல எங்க இருந்தாலும் உங்களுக்கு யோகம்தான். அப்ப இப்ப சுக்கிர பகவான் எங்க இருக்கிறாரு? 5ஆம் இடத்துல. 5ஆம் இடத்தில் இருப்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு முதல் யோகம். ரெண்டாவது யோகம் என்னன்னா, சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானோடு இணைந்திருப்பது ரெண்டாவது யோகம். இந்த ரெண்டு யோகத்தினால சுக்கிர பகவான் துலாம் ராசிக்காரங்க இவங்க வாழ்க்கை கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வந்தாச்சுன்னு நினைச்சுக்கோங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்ப கடந்த காலத்துல நீங்க உழைச்சீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, நல்ல பேர் எடுக்க முடியல. உங்களுக்கு வரக்கூடிய நல்ல பேரை தட்டி பறிச்சுட்டு போயிடுறாங்க. நீங்க உருவாக்குனது நீங்களாக இருந்தாலும் அதற்கு பேர் வைப்பது அடுத்தவங்களா இருப்பாங்க. அந்த பேர் உங்களுக்கு வரதில்லை. அப்ப இந்த பீரியட்ல உங்களுக்கு நீங்க உழைத்த உழைப்புக்கு, உங்களுடைய முயற்சிக்கு, நீங்க எடுத்த காரியங்கள் வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய ராசி லக்னநாதனுடைய சப்போர்ட்டு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது. அப்படி ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால நீங்க ஜெயிப்பீங்க.
ஒரு லெவல் நீங்க முன்னேறி வருவீங்க. அடுத்தவங்களுக்கு முன்னாண்ட தலை நிமிர்ந்து நல்ல பொசிஷனுக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு மாறுதட்டி சொல்லக்கூடிய நேரம் இப்ப வந்திருக்குது உங்களுக்கு. அதனால இந்த பீரியட்ல நீங்க கவலையே படாதீங்க. நீங்க எண்ணியதை, நீங்கள் நினைத்ததை எதை வேண்டுமானாலும் இந்த பீரியட்ல செய்யலாம். அப்ப இந்த பீரியட்ல செய்யலாம் அப்படின்னா எப்படி நான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா நான் சொல்றேன் அப்படின்னா, ரெண்டாவது யோகம் உங்களுக்கு என்னன்னா, இந்த சுக்கிரனோடு சனி இணைஞ்சிருக்கிறார் இல்லைங்களா? சனியோடு சுக்கிரன் இணைஞ்சிருக்கிறாங்க இல்லையா? அந்த சனி அங்க ஆட்சியா இருக்கிறாங்க. அப்ப அந்த ஆட்சி பெற்ற சனியோடு சுக்கிரன் இணைவதால் உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். சனி பகவான் தான் தொழிலுக்கு காரகன், சனி பகவான் தான் ஆயுளுக்கு காரகன். இந்த பீரியட்ல உங்களுக்கு ஆயுள் பலமா இருக்கும், ஆயுள் தோஷம் இல்லை. அதே சமயத்துல தொழில் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். நீங்க எந்த தொழிலை எங்கு போய் செய்தாலும் சரி, இப்ப இருக்கிற இடத்துலயே தொழில் செய்றீங்களா, நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. இருக்கிற இடத்தை விட்டு மாறி வேற ஸ்டேட்ல வேற டிஸ்ட்ரிக்ட்ல செய்றீங்களா, அதுவும் நல்லா இருக்கும். இல்ல இந்த கண்ட்ரில இருந்து வேற கண்ட்ரிக்கு போய் ஒரு பிசினஸ் செய்யறீங்களா, அதற்கும் இந்த சுக்கிர பகவான் அந்த சனியுடைய சப்போர்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. சுக்கிர பகவான் அப்படின்னாவே பெரும் பணம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் செல்வந்தராகிறது, சுகபோக வாழ்க்கை வாழ்றது, அடுத்தவங்க கண் பார்வைக்கு முன்னாண்ட நேத்து அப்படி இருந்தா இன்னைக்கு இப்படி இருக்கிறானே, பெரிய பணம் திடீர்னு குவியிறது, இது எல்லாமே சுக்கிர பகவானாலதான் நடக்கும். குரு பகவான் அப்படிங்கிறது, குரு பகவானும் சுபகிரகம், சுக்கிர பகவானும் சுபகிரகம். குரு பகவான் ஆகப்பட்டது நம்ம மெல்ல மெல்லமாக சேர்த்து வச்சு பெரும் பணத்தை சம்பாதிப்போம், பெரும் பணக்காரராகவும் உயர்ந்த அந்தஸ்துக்கு வருவோம். அது வந்து ஆரம்ப காலத்திலிருந்து நம்ம மெல்ல மெல்ல சேர்த்து வச்சு முன்னுக்கு வர்றது. இதே வந்து இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது திடீர்னு 10 வருஷம் எதுவுமே இல்லாம இருப்போம். 10 வருஷமும் நம்ம அட்ரஸ் இல்லாம இருப்போம். நம்மளை பார்த்து யார் யாரோ கேலி பேசியிருக்கலாம், கிண்டல் அடிச்சிருக்கலாம், இவன் எங்கே உருப்படுறான்னு நினைச்சிருக்கலாம். அந்த 11வது வருஷம் இந்த சுக்கிரனுடைய அனுகிரகம் நம்மளுக்கு ஸ்ட்ராங்கா அமைஞ்சிருச்சுன்னா குபீர் மேல தூக்கிரும். அப்போ அந்த சமயத்துல அவங்கெல்லாம் நம்மளை பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு, பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருப்போம். அந்த மாதிரி டைம் தான் இப்போ உங்களுக்கு வந்திருக்குது. அப்ப இந்த பீரியட்ல அந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் இணைந்து நல்ல தொழில் மேன்மையை கொடுப்பாங்க, தொழில் வளர்ச்சியை கொடுப்பாங்க.
உங்களுக்கு வந்து வேலையில நல்ல மாற்றத்தை கொடுப்பாங்க, அந்த வேலையில ப்ரமோஷன் கொடுப்பாங்க, அந்த வேலையில வந்து பதவி உயர்வோ உங்களுக்கு சம்பளம் இன்க்ரிமெண்ட் ஜாஸ்தியாவோ கண்டிப்பா இந்த பீரியட்ல கிடைக்கக்கூடிய டைம் வந்தாச்சு. இப்போ வேலையில உங்களுக்கு வந்து பிடிக்காதவர்கள், உங்களை பார்த்தா ஆகாதவங்க, உங்களை கரிச்சு கொட்டுறவங்க, இவங்க எல்லாமே அப்படியே அடங்கி அமைதியா போகக்கூடிய டைம் வந்தாச்சு. அப்ப இந்த சமயத்துல எனக்கு வேலையில பிரச்சனை, வேலையில டென்ஷன், எனக்கு வேலையில வந்து ஒரு திருப்தியே இல்லை, எனக்கு சுற்றுப்புறம் சரியில்லை அப்படின்னு நினைச்சு மனசுக்குள்ள வேதனைப்பட்டு இருக்கிறவங்க இந்த சுக்கிர பயிற்சினால தைரியமாக இருக்கலாம். உங்களுக்கு எல்லாருமே சரண்டர் ஆயிருவாங்க, உங்களுக்கு சமாதானமா வருவாங்க, யாராலையும் எந்த தொந்தரவும் உங்களுக்கு இருக்காது. ரெண்டாவது, சுக்கிர பகவான் அப்படிங்கிறதா கலஸ்தர காரகன். ஒரு திருமணத்துக்கு காரகன் சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் நல்லா இருந்தால் மட்டும்தான் நல்ல வாழ்க்கை அமையும். இந்த சுக்கிர பகவான் கெட்ட ஸ்தானத்துல, அதாவது 6, 7, 10 இந்த 3 இடத்துல சுக்கிர பகவான் அமைஞ்சிட்டார் அப்படின்னா அந்த சுக்கிர தசை நடந்தாலும் சுக்கிர புத்தி நடந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்க மாட்டார். அந்த சுக்கிர பகவான சுபகிரகங்கள் பார்த்து அந்த சுக்கிர பகவான் நின்ன ஸ்தானாதிபதி ஆட்சியோ உச்சமோ அடைந்திருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அப்ப மற்ற எந்த இடத்துல சுக்கிர பகவான் இருந்தாலும் உங்களுக்கு நல்லதான் செய்வாரு. இப்ப 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஐந்தாம் இடம் என்பது என்ன? ஒருத்தருடைய திறமை, ஒருத்தருடைய முயற்சி, அந்த முயற்சிக்கு பலன் கிடைக்கக்கூடிய இடம். அப்போ தான் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துட்டோம் அப்படின்னு தன்னுடைய ஊர்க்காரங்க உங்களை பார்த்து பெருமைப்படக்கூடிய அமைப்பு அது எல்லாமே இப்ப வந்தாச்சு உங்களுக்கு. அப்போ துலாம் ராசிக்காரங்களே, உங்களுக்கு சுக்கிர பகவான் நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இந்த பீரியட்ல 5ஆம் இடத்துல இப்ப சுக்கிரன் இருக்கிறாருங்களா, இந்த பீரியட்ல உங்களுக்கு வந்து காதல் கல்யாணம் அப்படிங்கிறது அருமையா கைகூடி வரும். இதற்கு முன்னாடி காதல் பிரேக் ஆகியிருந்தாலுமே இந்த பீரியட்ல ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு. அது போக திருமணம் அப்படிங்கிறது நல்லபடியாக ஆகும். ரெண்டாவது, இந்த சமயத்துல திருமணம் பண்ணி குடும்ப ரீதியாக மன கஷ்டமோ மனக்குழப்பங்களோ குடும்பத்தை பிரிவை நோக்கி போயிட்டு இருந்தாலுமே இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி உங்களை சேர்த்து வைக்கும். 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாங்க. புத்திர பாக்கியம், குழந்தை செல்வம் கண்டிப்பாக இந்த பீரியட்ல யாராருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வருத்தப்பட்டீங்களோ வேதனைப்பட்டீங்களோ அவர்களுக்கு இந்த பீரியட்ல குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். நீங்க ஏதாவது சொத்து வாங்கலாம், கிரயம் பண்ணலாம்.
அதற்குண்டான டைம் உங்களுக்கு வந்தாச்சு. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வளர்ச்சி இந்த பீரியட்ல நல்லா இருக்குது. அந்த சுக்கிர பகவான் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அதே சமயத்துல அந்த சனி பகவானும் 7ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அப்ப அந்த 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். அப்போ என்னைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில இந்த பீரியடை, இந்த காலகட்டத்தை நீங்க மறக்க முடியாத அளவுக்கு ஒரு வளர்ச்சி, அந்த வளர்ச்சிக்குண்டான வழி உங்க வாழ்க்கையில நடந்தே தீரும். நான் சொல்றது புரியுதுங்களா? துலாம் ராசிக்காரங்களே, நீங்க எக்காரணத்தை கொண்டும் நம்ம இதுக்கு முன்னாடி எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலுமே அந்த கஷ்டத்துக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும். பயப்படவே வேண்டாம், தைரியமாக இருங்க, ஜெயிப்பது நீங்க தான். அப்ப இந்த பீரியட்ல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தீங்க, இப்ப சுக்கிரன் வந்திருக்கிறாரு, உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா இந்த பீரியட்ல வணங்க வேண்டிய தெய்வம் சனி பகவானை கும்பிடுங்க. அது போக பெருமாளை கும்பிடுங்க. அது போக சுக்கிர பகவானை, ஸ்ரீ ரங்க ரங்கநாதரை, திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானை வழிபடுங்க. கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல ஜாதகத்தை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.